நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பிள்ளைய பார்த்தீங்கன்னாக்கா என்கிட்ட சாப்பிட்ற பிள்ளை தான்.
ஏன்டா ஏன் சாமி இந்தா
இது இருக்கிற இடத்துல ஆறு சின்ன குட்டிங்களும் நாலு பெரிய பிள்ளைங்களும் இருக்காங்க.
சாப்பிடு.
அப்போ அவங்களுக்கு சாப்பாடு வைக்கும்போது பெரியவங்கெல்லாம் டாமினேஷன் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அந்த சின்ன பிள்ளைங்க கொஞ்சம் பயந்துட்டு சாப்பிடுவாங்க. தனித்தனியாகவும் வைக்க முடியாது. இவங்களுக்கு வைக்கிறத அவங்க வந்து சாப்பிடுவாங்க, அவங்களுக்கு வைக்கிறத இவங்க போய் சாப்பிடுவாங்க. அதை கண்ட்ரோல் பண்ண முடியாது. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் இந்த பிள்ளை என்ன பண்ணுனாக்கா பயந்துக்கிட்டு, இது ஏற்கனவே ரொம்ப காமாக இருக்கும், ரொம்ப அமைதியான பிள்ளை.
பாரு.
இது ஒதுங்கி ஒதுங்கியே போகும், அடித்து பிடிச்சிக்கிட்டுலாம் சாப்பிட்ற பிள்ளை கிடையாது. இதுக்குன்னு தனியாக வச்சாலும் மற்றவங்க வந்து சாப்பாடை சீக்கிரமாக சாப்பிட்ருவாங்க.
எல்லாம் கடிக்கிறாங்க பாரு, மூஞ்சி
அதனாலேயே ஒரு டேபிள் ஒன்று கிடக்கும், அது மேலே இதை தூக்கி தனியாக வச்சு தான் பாலோ சாப்பாடோ நான் முடிஞ்ச அளவுக்கு கொடுப்பேன்.
வாலாட்டத்தை பாரு. கடிக்கிறீங்க சாமி,
அப்படிங்கும்போது இது சாப்பிட பயந்துக்கிட்டு சாப்பிடாது.
சின்ன பிள்ளையெல்லாம் கடிக்கிறாங்கடா நீ.
சேர்ந்துனாக்கா ஓரளவுக்காவது சாப்பிடுவாங்க. தனியான தூக்கி கொடுத்தோம் அப்படின்னாக்கா சாப்பிட மாட்டாங்க. அது என்னமோ மாதிரி என்னமோ என்ன நினைப்பாங்களோ தெரியாது, சாப்பிட மாட்டாங்க. அப்படி ஒரு சூழ்நிலையில் இந்த பிள்ளை வந்துட்டு இப்போ தனியாக வந்து நிற்கிது. நான் வர்ற வழியில் கொஞ்சம் தூரத்தில் வந்து தனியாக நிற்கிது. ஏன்னாக்கா அங்கே இருந்துட்டு சாப்பிட முடியலன்றதுனால தனியாக வந்து சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு நினச்சிச்சு போல இருக்குது. நான் வர வழியில் எனக்காக காத்துட்ருக்கு இந்த பிள்ளை. நான் ஒரு கையில் சாப்பாடு பாத்திரமும் ஒரு கையில் அஞ்சு லிட்டர் can தண்ணியும் எடுத்துகிட்டு போயிட்டு ரெண்டையும் நடந்து தான் தூக்கிட்டு கையில் தூக்கிட்டு நடந்து போய் தான் அவங்களுக்கு சாப்பாடு கொடுப்பேன். கொஞ்சம் தூரம் வேறு இவங்க இருக்கிற இடம். இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் தான் நான் இவ்வளோ சிரமத்துக்கு இடையில நான் தனியாக ஒரு வீடியோ எடுக்கிறதுக்கு கூட ஆள் இல்லாமல் சிரமப்பட்டுக்கிட்டு இருக்கேன். நான் கொடுக்குற சாப்பாடு எல்லாத்தையும் வீடியோ எடுக்கிறதுக்கு கண்டிப்பாக என்னால் முடியவே முடியாது. நான் என்றைக்கோ ஒரு நாள் தான் வீடியோ எடுத்து போடுறேன்.